இந்த பழம் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஒரு 2-3 வாரம் கழிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே நான் அனுப்பித்தரேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மரத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னன்னு தானே, இங்கே பாருங்க, ஒரு தேன் கூடு இருக்குதா? இந்த தேனை தான் இன்னைக்கு நாங்கள் எடுக்க போகிறோம். ஆக்சுவலி என்னோட வீட்டுக்காரம்மா சொன்னது ஆடி அமாவாசையில தான் இந்த தேனை எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ ஆடியும் முடிஞ்சு போச்சு, அமாவாசையும் முடிய போகுது. இன்னைக்கு இந்த தேனை எடுத்து அதில் தேன் இருக்குதா இல்லை தேனோட சக்கை மட்டும்தான் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்க போகிறோம். என்னன்னா அதில் ஃபுல்லாக எறும்பு வந்து தேனை ஃபுல்லாக குடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே,
இங்க நின்னுக்கிறேன். என்ன தானே பண்ணோம்?
இங்கிட்ட வந்து நில்லுவேன். முதல்ல என்னைய மனசு இங்கிட்டு போ.
ஐயோ.
அடே
அடே,
ஓ தேனே, எங்க வீட்டு தேனே தெரியுதா? தேன் தெரியுதா?
அடே.
ஏ இருக்குடா. வாவ்
ஓ சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், தேன் இருக்குது.
ஓ எறும்பு பார்த்தேன்.
பிரச்சனை இல்லை. வாவ்,
தெரியவே மாட்டேங்குது,
ஆ வாங்க வாங்க.
தேன் ஒழுகுது ஒழுகுது, தேன் ஒழுகுது ஒழுகுது.
ஏய் கை அடி பார்த்து எறும்பு.
அது கடிக்காது.
எறும்பெல்லாம்
அட கடிக்கும் நானு.
அது தேனை தந்தது.
நானு
காட்டு காட்டு,
கை கடிக்கும்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஃப்ரெண்ட்ஸ்,
ஏ கொஞ்சம் தூரத்தில் காட்டத்தான் தெரியும்.
கை
இங்கே பாருங்க, தேன் ஒழுகுது. செமையா.
தேன் ஒழுகுது, எறும்பு கடிக்குது.
எறும்பு கடிக்கல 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 கடிக்கல. ஓகே,
அப்புறம் போங்க, கீழே வைங்க. கையில கடிக்கும், அது வலி விட்டு போகும்.
என் அக்கா ஒரு அவசர கோளாறு.
நான் இங்கே பக்கத்துல காட்டு.
நானு வலிக்குதா?
கடிக்கல, கடிச்சா தானே வச்சிருக்கு. தேன் இருக்கு.
டாடி எப்ப டாடி சாப்பிடணுமா?
இது வந்து புழிஞ்சு சாப்பிடணும்.
டாடி டாடி ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணுவோம்.
இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே எடுத்திருந்தா அப்படின்னா செமையாக இருந்திருக்கும், தேன் நிறையா இருந்திருக்கும். Okay friends, ஓகே
போ போ.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறோம்.
பாருங்க, தேன் எடுத்துட்டோம். தேன் கூட உங்களுக்கு தேன் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, ஓ டாபர் ஹனியை விட ஒரிஜினல் ஹனி.
டாபர் ஹனி
கடிக்குது.
கடிக்காது கடிக்காது கடிக்காது. உள்ள பார்த்தீங்கன்னா தேன் தான் இருக்கு இல்லையா, தேனோடது இருக்குது. இப்போ இதை எடுத்துட்டு எறும்பெல்லாம் போனா பிறகு புழிஞ்சு சாப்பிட போகிறோம். வேணுமா உங்களுக்கு தேன் வேணுமா?
ஜாலி.
ஓகே, இங்கே இப்படி காட்டு. இந்த வாரேன், ஆன் தானே இருக்கேன்.
ஐயோ எறும்பு.
ஒரிஜினல் தேன் இங்கே பாரு, தேன் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பரா இருக்கா? ஓகே, உனக்கு வேணுமா தேன் வேணுமா?
எனக்கு தேன் வேணும்.
இங்கே பாரு, தேன் பாரு.
ஹாய்.
இங்கே வா, கேமரா பின்னாடி பின்னாடி. ஹஹா என்ன
வாவ்
ஒரிஜினல் தேன் சாப்பிட்ருக்கீங்களே?
வாவ், சூப்பர்,
அது கூட ஒரு தேனியே இருக்கு, அதை எடுத்துருங்க. அந்த தேனி பாவம்.
தேனி தேனி எறும்பெல்லாம் எடுத்துரு.
அந்த தேனி எடுத்தாங்க நடி பாவம் நடி, அதான் நடி கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணி தந்திருக்கு.
செமையா இருக்கு. ஏன் அந்த எறும்பு கொல்லுங்க, வீட்டுக்குள்ள இருந்து கொல்லு கடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ, டாடி மேல ஃபுல்லா ஏறிடுச்சு.
இந்த பாலினேட்டர்ஸ்
ஓகே,
ம்.
புரிஞ்சு பாப்பா.
ஆ,
கிளிக்.
கேமரா ஆன்ல. ஏய் நீ இங்கே பாரு, கேமரா கரெக்டாக இருக்கா?
ஆ ம் ம்
புரிஞ்சு பாப்பா.
பிரெட்ல தட்டி சாப்பிடலாமா?
ஏ எதில் வேணாலும் தொட்டு சாப்பிடலாம்.
டாடி இன்னும் கொஞ்சம் கூடு கட்ட சொல்லுங்க.
நீ கூடு கட்டினா கரெக்ட் டைம் எடுத்துருக்கணும். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா,
ம்
இது சாப்பிடலாமான்னு தெரியல.
இப்படி தொட்டு இந்த இருக்கு இல்லையா, இப்படி தேனில் தொட்டுட்டு
ஐயோ டாடி,
செம்மையாக இருக்கும்.
டாடி லூசு துப்புங்க.
இது சாப்பிடலாம் பாப்பா.
ஐயோ எனக்கு வேண்டாம், மம்மிக்கே கொடுங்க.
ஏன் இது சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அது ஒரு வித்தியாசமான மாவு மாதிரி டேஸ்டாக இருக்கும். சின்ன பிள்ளை நாங்களும் இதை எப்படி சாப்பிடுவோம் தெரியுமா?
நீங்க சாப்பிட்டு
வாயால சாப்பிட்டீங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பார்த்து சொல்லு. பபுள் கம் சாப்பிட்ருக்கியா?
மீதி துப்பிங்களா?
பபுள் கம் சாப்பிட்ருக்கியா?
வாந்தி எடுத்துருவேன்.
பபுள் கம் சாப்பிடுவல்ல?
பட் மீதி தான் நான் போடதான் போறேன்டா. இது மாதிரி சக்கையானதுக்கு அப்புறம் பபுள் கம் மாதிரி சக்கையானதுக்கு அப்புறம் துப்பி இது இதோ இது மாதிரி ஆனது.
கடி நல்லா கடி. ம், இந்தா அவ்வளோதான். இங்கே மேலே இருந்து நல்லா கட்டுறியா? அங்கே இங்கே புளிகிறத காட்டுறா வாடா. மேலே டாப்ல இருந்தடி, தெரியுதா?
ம்
அப்படி எறும்பெல்லாம் இருக்கு.
நல்லா வந்துச்சு. நல்லா தேனை குடிச்சிட்டு நேரம் மயங்கி கீழே விழுந்துருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருந்தோம்னா எறும்பெல்லாம் உறிஞ்சிட்டு போயிருக்கோம்.
அதே 2 நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தோம்னா
செமையா இருந்தது.
இந்த டப்பா ஃபுல்லா வந்திருக்குமா?
ம் ம்
ஆ,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இதுதான் அந்த சின்ன தேன்கூடுலேருந்து கிடைச்ச ஒரிஜினல் தேன். ஓகே, இது நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டோம்.
இதுதான் ஒரிஜினல் தேன். எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
கடையில வாங்குறதோட டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நமக்கு லக்கு, நம்ம தோட்டத்திலேயே தேன் கிடைச்சிருச்சு. நம்ம தோட்டத்திலேயே என்ன கிடைச்சிருக்கு?
தேன்.
தேன்.
ஒரிஜினல் தேன்.